வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர Modi யின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
2024 லோக்சபா தேர்தலுக்கான பாரதிய ஜனதா தேர்தல் அறிக்கையை பிரதமர் Modi இன்று வெளியிட்டார். அதில் திருவள்ளுவர், தமிழ்மொழி குறித்து முக்கிய வாக்குறுதியும் இடம்பெற்றுள்ளது. உலக புகழ்பெற்ற திருவள்ளுவருக்கு கலாச்சார மையம் நிறுவப்படும். உலகின் எல்லா மொழிகளை விடவும் மூத்த மொழியான தமிழ் மொழியை உலகம் முழுவதும் பரப்பும் வகையில் புதிய திட்டம் கொண்டுவரப்படும் என்று பிரதமர் Modi அறிவித்தார்.
दुनिया की सबसे पुरानी भाषा तमिल, ये इस देश का गौरव है, हमारा गौरव है। तमिल भाषा की वैश्विक प्रतिष्ठा बढ़ाने के लिए भाजपा हर प्रकार के नए उपक्रम शुरू करेगी, प्रयास करेगी।
பாரதிய ஜனதா தேர்தல் அறிக்கையில் தமிழ்மொழி, திருவள்ளுவருக்கு முக்கியத்துவம் கொடுத்திருப்பது தமிழக மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. பாரதிய ஜனதா மாநில தலைவர் Annamalai யும் Modi க்கு நன்றி தெரிவித்துள்ளார். ஏழை எளிய மக்கள், பெண்கள், இளைஞர்கள், விவசாயிகள், மாற்றுத்திறனாளர்கள் என அனைத்து தரப்பு மக்களின் வளர்ச்சிக்கான தேர்தல் வாக்குறுதிகளை பிரதமர் Modi வெளியிட்டுள்ளார். அதில் தமிழகத்தின் பெருமையாம் தெய்வப்புலவர் திருவள்ளுவருக்கு உலகம் முழுவதும் கலாச்சார மையங்கள் அமைக்கப்படும். உலகின் மிக தொன்மையான மொழியான நமது தமிழ் மொழியின் பெருமையை உலக அரங்கில் பரப்பும் வகையில் அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்பன தனி சிறப்பாக இடம்பெற்றிருப்பது பெருமகிழ்ச்சி அளிக்கிறது. தமிழ் மொழியை மேலும் பல மடங்கு பெருமைப்படுத்தும் விதமாக வாக்குறுதிகளை வழங்கியுள்ள நமது பிரதமருக்கு தமிழக பாரதிய ஜனதா சார்பாகவும் தமிழக மக்கள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம் எனவும் Annamalai கூறினார்.